நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிக்கு புக்கு சிக்கு வந்து லைவ்ல யாராச்சும் இருந்தீங்கன்னா சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? How are you?
Hello hello hello, பேரை நான் சொல்லவா காதிலே. Hi friends, how are you? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? லைவ் சேட்டில் சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மதிராஜ் ம் லிஸ்ட்டு அடுக்கிட்டு இருக்கேன். கண்ணு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, welcome. ஓ, வேலையே இருக்காரோ? என்னையா மெசேஜ் பண்ணுறீங்க? Hi friends, how are you?
Welcome welcome. Welcome friends. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல வந்தால் ஒரு மெசேஜ் வரதில்ல, வந்தால் ஏதோ ஒன்று ரெண்டு இப்படி வருது. ம். ஹாய். ஃபுட்ஸ் தப்பு, அப்படிலாம் பேசக்கூடாது. Hi bro. C சில்ற. Hi bro, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓ சாரி ஃப்ரெ சாரி ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக சொன்னீங்க. லைவில் பொண்ணு இருந்தால் தான் பேசுவாங்க, ஆண் இருந்தால் பேச மாட்டாங்க. பேசுனாலும் கெட்ட கெட்ட வார்த்தையில். அடடா, நல்லா. எத்தனை காலை? வணக்கம் வணக்கம் வணக்கம், காலை வணக்கம். இது ஒரு பொண்ணு லைவில் வந்தால் பல்ல காட்டிட்டு வந்து ஹாய் சொல் சொல்லியிருப்பாங்க. Hundred percent. ம் ம்ஹும். ம்ஹும். சில பேர்த்துக்கு நம்ம மனசு புரியுது. ம். Done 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 done. Hi friends, how are you? ஒரு லைக், சப்ஸ்கிரைப். ம். சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன பண்ணுறீங்க? Thank you thank you. ஏதாவது சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். யாராச்சும் இருக்கீங்களா friends? Thank you thank you. Reply பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க? மூணு பேர் இருக்கீங்க, ரிப்ளை பண்ணலாம்.
Three numbers. பரவாயில்ல, போகிறவங்க போகட்டும். ம் ஓகே தான் தான் done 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 done. வந்தா மல்ல போனா ஐயோ போடா. Hi hi hi. இந்த பக்கம் ஓடினாலும் நானே done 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 done. Hi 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 hi. Live சேட்டில் இருந்தீங்கன்னா சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட்டிங் வெயிட்டிங். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கும். யாராச்சும் இருக்கீங்களா? அமைதியாக இருக்குதே. ம், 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 ம். புரியுது புரியுது. ம் லைவில் வந்தாலே ஒரே இதுதான். மதியம் ஆயிடுச்சு, மதியான சாப்பாடு. ம் என்ன ஸ்பெஷல்? யாராச்சும் இருந்தால் லைவில் இருந்தால் பேசலாம். ம், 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 ம். டக்குன்னு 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 ரிப்ளை வந்தால் நல்லா இருக்கும். அடடா அடடா, பத்து நிமிஷம் ஓடிடுச்சு. ம் ம் பல்ல Hi hi hi. Reply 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 chatting. ம் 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 ம். Hi hello, welcome welcome. சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி. Hi friends. ம் ம் காத்திருப்போர் பட்டியலில் வைத்திருக்கப்பட்டீர்கள். காத்திருப்போம் மெசேஜுக்காக.
காலை காலை எத்தனை காலை? Shweta Chin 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 Chin. Hi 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 hi. Food சாப்பிட்டியா? எஸ், ஃபுட் சாப்பிட்டாச்சு. ஹாய் ப்ரோ, நல்லா. Tito done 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 done. Hi hi, reply பண்ணுங்க, சேட் பண்ணுங்க. ம், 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 ம். லைவில் பார்த்தேன், ம், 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 தெரிஞ்சுக்க. இருப்பது முறைதான். Hi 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 Thamim, I am subscribe at okay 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 super. நல்லது வரும், கெட்டது வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல யாராச்சும் இருக்கீங்களா? இருந்தால் சேட் பண்ணுங்க. ம், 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 ம். ம், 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 ம். Hi hi hi. Reply reply chatting. Hi friends, how are you? ஊ ஊ ஊ. அஞ்சு பேர் இருக்கீங்க, சேட் பண்ணுங்க. ஹாய் என்னமோ, ஹாய் ஹாய். ஐயையோ, நெட்டு முடிஞ்சு போச்சு. ஹாய் ஹாய், முடிய போகுது, என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் லைவ்ல சந்திப்போம். Thank you, thank you for live chatting. Like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye friends.